இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் தெரியாமல் எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் கிட்டத்தட்ட ஒன் இயர்க்கு மேலே கஷ்டப்பட்டிருக்காருங்க. என்னாச்சு அப்படின்னா, singapore-க்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒர்க் பண்ணுறாரு. 6 மந்த்க்கு மேலே ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு அந்த கம்பெனி வந்து செட் ஆகலை. ஸோ கேன்சல் பண்ணிட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அந்த கம்பெனியோட பாஸ் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நீ கேன்சல் பண்ணிட்டு போன அப்படின்னா உன்னோட பாஸ்போர்ட்டை பிளாக் பண்ணிடுவேன், நீ திரும்ப எந்த கம்பெனிக்கும் singapore-க்கு வர முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இதனால ஒரு ஒன் இயர்க்கு மேலே அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஏன்னா பாஸ்போர்ட் வந்து பிளாக் பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற பயத்தில். ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நீங்கள் பயப்படவே தேவையில்லைங்க. ஜஸ்ட் எம்ஓக்கு ரிப்போர்ட் பண்ணிட்டு நீங்கள் உங்கள் பர்மிட் வந்து கேன்சல் பண்ணிக்கலாம். ஸோ இதனால் உங்கள் பாஸ்போர்ட்டுக்கு எந்த ஒரு இஷ்யூமே வராதுங்க. ஸோ ஒருவேளை நீங்கள் அக்ரிமெண்ட்டில் எதுவும் சைன் பண்ணியிருந்தா கூட எம்ப்ளாயர் வந்து எம்ஓக்கு ரிப்போர்ட் ஆர் ஃபீட்பேக் தான் கொடுக்க முடியுமே தவிர இதனால் பாஸ்போர்ட்டுக்கு வந்து எந்த ஒரு இஷ்யூ வராதுங்க. பாஸ்போர்ட்டுக்கு எப்போ இஷ்யூ வரும் அப்படின்னா, நீங்கள் singapore-ல ஏதாவது க்ரைம் பண்ணுறீங்க அப்படின்னா, ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் மட்டும்தான் உங்கள் பாஸ்போர்ட் வந்து பிளாக் பண்ணுவாங்க. ஸோ நான் இதை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண நினச்சேன். உங்கள் ஃப்ரெண்ட் யாரும் singapore-ல ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய்ங்க.